பேரலால் அவனுடைய மாபெரும் கிருப்பையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் கண்ணியத்திற்குரியவர்களே மனிதர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக படைத்த இறைவன் நமக்கு ஏராளமான வணக்க வழிபாடுகளை தனது தூதர்கள் மூலமாக கற்றுத்தந்திருக்கின்றான் இந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக இறைவன் தான் எஜமானன் இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள் அனைத்துமே தனக்கு அடிமை என்று நிரூபிக்க விரும்புகின்றான் அப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளிலேயே மிக சிறந்ததாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய இறைவனுடைய தூதரால் நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கக்கூடிய வணக்க வழிபாடு எது என்று சொன்னால் இறைவனிடம் நாம் மனமு வந்து கையேந்தி பிரார்த்தனை செய்வது ரசூல் செல்லி சொல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது இன்னது பாதா பிரார்த்தனை என்று வணக்கம் என்று சொன்னாலே அது பிரார்த்தனை தான் பிரார்த்தனை என்பது வணக்கம் தான் என்று ரசூல் செலிசல் குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் வணக்கத்திலேயே சிறந்த வணக்கம் எது என்றால் பிரார்த்தனை தான் இறைவண்டம் கையேந்தி உருகி கண்ணீர் மல்க நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்தி நான் பலகீனமானவன் நீந்தான் சக்தி வாய்ந்தவன் ஆற்றல் மிக்கவன் நீ நினைத்தால் என்னை என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்று நம்மை பணிய செய்து நம்மை அடிமையாக கருதி இறைவண்டம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த பண்பை இறைவன் அதிகம் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் அல்லாஹ் ரபுரான் திருமுறைகுளான்லே சொல்லும் பொழுது ወኢዛ ፋለከ ኢባዲ ኢన్నీ 인னுடைய அடிார்கள் என்னை பற்றி கேட்டால் ஃகைன்னி கரீப் நான் அவர்களுக்கு அருகில்தான் இருக்கிறேன் உஜீபு தாவத ዳயி ኢዛ ዳஆனீ பிரார்த்திக்க கூடியവരുടെ பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்க கூடியவனாக இருக்கிறேன் அப்படி ரசூல்லாட அல்லாஹ் வந்து மக்கள்கிட்ட சொல்ல சொல்றான் நான் உங்களுக்கு அருகாமே தான் இருக்கிறேன் உங்கள் பிரார்த்தனைகள் நீங்க என்ன வேண்டி கேட்கிறீங்களோ அதற்கு எல்லாம் நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்னை நம்புங்கள் நீங்கள் அவர்கள் என்னை நம்பட்டும் அப்பதான் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் புறப்படுகிறான் அப்ப என்னை நம்புங்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்ன வேண்டுதல் நீங்கள் கேட்டாலும் அதை செய்தியேற்று உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக அந்த ரப்புல் ஆலமின் இறைவன் இருக்கிறான் என்று மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படி நம்ப சொல்லுங்கள் அப்பதான் அவர்கள் நேரடி பெறுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் திருமறை குரானிலே பிரார்த்தனை வந்து ஒரு சிறந்த ஒரு வணக்கமாக அவன் விரும்பக்கூடிய வணக்கமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றான் நபீன் நாயன் செல்லும்போது அதனால பிரார்த்தனை அதிகம் அதிகம் மக்கள் மத்தியிலே சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார்கள் ஏன் அல்ல பிரான் அதை விரும்புகிறான் என்று சொன்னால் மனிதன் வந்து பிரார்த்தனையின் போதுதான் அவனுடைய பறைவனத்தை காட்டுறான் அதை உணர்ற தருணம் அதுதான் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் ஒரு கட்டத்துல இறைவண்டம் கண்ணீர் மல்லிக தனிமையில் அமர்ந்து கொண்டு கையேந்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்துல நான் ஜீரோ என்னுடைய அறிவு ஜீரோ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் என்னுடைய அறிவு பூஜ்யமா தான் இருக்கு அல்ல தான் அறிவாளி நீ அறிவை எனக்கு தந்தாதான் என்னால அறிவோடு இந்த உலகத்தை செயல்பட முடியும் அந்த இடத்துல அவனுக்கு உணர்றான் நம்ம அறிவு இல்லை அல்லா தந்த அறிவை தான் நம்ம பயன்படுத்தும் உணரக்கூடிய இடம் அந்த பிரார்த்தனை தான் மிகப்பெரிய வலிமை மிக்கவனா இருப்பான் அவனுடைய வலிமை எல்லாம் இல்லாம பலவீனமாக சக்தி இல்லாதவர நினைக்கக்கூடிய இடம் இருந்ததுன்னா பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான் என்னுடைய உடல் வலிமை எல்லாம் வந்து ஒன்னும் இல்லை நீ தந்தாதான் என்னுடைய வலிமையாட்டு இந்த உலகத்துல நடமாட முடியும் என்று அவன் உணரக்கூடிய தருணம் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய தருணம் தான் எவ்வளவு பெரிய செல்வம் மிக்கவன் வசதியானவனா இருந்தாலும் அவன் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவன் ஒண்ணு இல்லாதவமா நினைச்சுதான் அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணுவான் என்கிட்ட நீ தரலன்னா என்கிட்ட ஒண்ணுமே நீ நினைச்ச நாளைக்கு நான் ஒண்ணு இல்லாம ஆகிவிட முடியும் நீ தான் எனக்கு தந்திருக்கா என்று சொல்லி இறைவண்டும் அவன் செல்வந்தன் மனமுருகி பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்துல ஒண்ணு இல்லாதவனாதான் நினைத்து கொண்டு பிரார்த்தனை பண்றான் அப்ப அந்த நேரத்தை வந்து அல்லாஹ் வந்து எதிர்பார்க்கிறான் மனிதன் வந்து தன்னை வந்து ஒரு அடிமையா நினைக்கக்கூடிய தருணம் தான் அந்த பிரார்த்தனை பிரார்த்தனை செய்யக்கூடிய தான் வந்து பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் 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 ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரியவர் சிறியவர் என்று எல்லாருமே வந்து தன்னை பணிவாக நினைக்கக்கூடிய இடம் வந்து தன்னை தாழ்த்தி நினைக்கக்கூடிய இடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம் தான் துவா செய்யக்கூடிய நேரம் தான் அந்த துவா செய்யக்கூடிய நேரத்தில் வந்து மனிதன் தன்னை பணிவோடு நினைத்துக் கொள்ளக்கூடிய காரணத்தினால் இந்த துவா என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய வணக்கத்தை சிறந்த வணக்கமாக அல்லாஹ் ஆலமீனும் அவனுடைய தூதரும் நமக்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் சிறப்பு வாய்ந்த வணக்கமாக இந்த பிரார்த்தனையை சொல்லி தந்திருக்கிறார்கள் பிரார்த்தனை வந்து மனிதனுக்கு சிறந்த இறைவண்டம் வந்து ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வணக்கமா இருக்கின்றது இந்த பிரார்த்தனையில் கூட நிறைய பிரார்த்தனை நம்ம பண்ணுவோம் பொருளாதாரம் இல்ல செல்வம் இல்ல கஷ்டத்துல இருக்க பணத்தை தாழ்விலும் பிரார்த்தனை பண்ணுவோம் படிப்பு இல்லை ஏன்னா அறிவு இல்லை அறிவைத்தானு பிரார்த்தனை பண்ணுவோம் நோயோடு இருக்கிற நோயை தான் பார்த்து பண்ணுவோம் சொத்து பத்து இல்லாம இருக்கு ஏதாவது தரக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம் இப்படி எப்ப வியாபாரம் இல்ல வியாபாரம் நடக்கட்டும் பிரார்த்தனை பண்ணுவோம் இல்ல ஒழுங்கா இல்ல அதுங்க ஒழுங்கா வளரட்டும்னு பிரார்த்தனை பண்ணுவோம் மனைவி சரியா அமைய இல்ல மனைவி சரியா அமையட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம் இப்படி எத்தனையோ பிரார்த்தனைகள் நம்ம செய்வோம் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் விட இறை ரொம்ப சீக்கிரமே எடுபடக்கூடிய ஒரு பிரார்த்தனை எது என்று சொன்னால் நாம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நாம அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை செய்வோம் என்று சொன்னால் அந்த பிரார்த்தனைக்கு வந்து பெரிய எஃபெக்ட் அல்லாட்ட ஒருத்தன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் ஒருத்தன் அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் ஒருத்தன் ஏமாற்றப்படுறான் துரோகம் பண்ணப்படுறான் பொருளா பொருளாதாரத்தை இழந்துடுறான் ஏதாவது துன்புறுத்தப்பட்டிருக்கிறான் என்று அவதூறு சொல்லப்பட்டிருக்கிறான் எப்படிப்பட்ட இந்த மாதிரியான பாதிப்பை ஒரு மனிதன் அடைந்து விட்டான் என்று சொன்னால் அந்த நேரத்துல அவனுடைய அநியாயத்திற்கு இறைவன்ட கையேந்து யா இல்ல என்ன அநியாயம் பண்ணிட்டாங்க என்று சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணான்னு அது சீக்கிரமா அல்லாட்ட பேசுறான் அதுக்கும் அல்லாவுக்கும் இடையில வந்து ரொம்ப தூரம் கிடையாது ரொம்ப பக்கத்துல இருக்கிறது அந்த பிரார்த்தனை இறைவன் போய் சேரக்கூடியது நபி நாயன் செல்லாத சொல்கிறார்கள் ஒத்தகி தாவத்தை மல்லும் இப்ப இன்னகு நெய்ச பயனகு பயனல்லாய் ஹிஜாப் பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் ஏன் அஞ்சுக்குள்ள ரசூலா சொல்றாங்க அவனுக்கும் அந்த இறைவனுக்கும் இடையிலே படைத்த இறைவனுக்கும் இடையிலே எந்த திரையும் கிடையாது அல்ல உடனே அதை கிளியர் பண்ணிடுவான் ஒருத்தன் பாதிக்கப்பட்டு இறைவனை கையேந்தினான் என்று சொன்னால் அநியாயம் செய்யப்பட்டு இறைவன் கையேந்தினான் என்று சொன்னால் அல்ல பக்கத்துல இருக்கிற மாதிரி நம்ம பக்கத்துல ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டே உடனே தருவார்ல அந்த மாதிரி அல்ல உடனே அதை நிறைவேற்றக்கூடியவனா இருப்பான் அதனால அநியாயம் செய்யறதுக்கு அஞ்சு கொள்ளுங்க அநீதி இழைப்பதற்கு அடுத்தவருக்கு பிறருக்கு அநீதி இழைப்பதற்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லி எச்சரிக்கிறார்கள் நாயகர் இன்னும் சொல்றாங்க இந்த அநீதி இழைக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் நாளை மறுமை நாள்ல வந்து அது மிகப்பெரிய இழப்பை நமக்கு தந்துடும் மிகப்பெரிய இழப்பு எப்படி நம்ம நல்லறங்கள் எல்லாம் செய்வோம் நன்மைகளை எல்லாம் செய்வோம் அந்த நன்மைகள் எல்லாம் வந்து பறி போகக்கூடிய இடம் எதுன்னு நம்ம அடுத்தவனுக்கு அநியாயம் செய்வதா நாம செய்யக்கூடிய நல்லறங்கள் பறி மட்டும் இல்ல நாம யாருக்கு அநியாயம் செய்தோமோ யாருக்கு பாதிப்பை உண்டாக்கணுமோ யாருக்கு துரோகம் செய்தமோ அவனுடைய அனைத்து தீமையிலும் நம்ம தலைவர் அல்லா கடைசியில் சுமத்திடுவோம் அப்படிப்பட்ட ஒரு இளிநிலைக்கு மறுமேல கொண்டு போய் சேர்க்கக்கூடியது என்று சொன்னால் இந்த அநியாய அநீதி இழைக்கக்கூடிய அந்த நிலை ரசூ சலாலை சென்பவர்கள் எச்சரிக்கிறார்கள் ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரனுக்கு அநீதி செய்திருந்தால் இந்த மன்னிப்பு கேட்டுருங்க எப்ப வந்து நம்ம அதுல இருந்து தப்பிக்க முடியுங்கன்னா உடனே மன்னிப்பு கேட்டுறோம் ரசூல்லா சொல்றாங்க நீங்க உடனே மன்னிப்பு கேளுங்க திருகமோ தினாரோ பயனளிக்காத நாள் வருவதற்கு முன்னால மன்னிப்பு கேட்டுருங்க அதாவது வெள்ளி வெள்ளியோ தங்கமோ எதை கொடுத்தாலும் அந்த நேரத்தை தப்பிக்க முடியாது அல்லாட்ட போய் பொருளாதாரத்தை கூட தப்பிக்க முடியுமா முடியாது அந்த நேரம் வர்றதுக்கு முன்னாடி இறைவண்ட மன்னிப்பு கேட்டு விடுங்கள் இல்லைன்னு சொன்னா நீங்க என்னென்ன அநியாயம் பிறருக்கு செய்திருக்கிறீர்களோ உங்களுடைய சகோதரனுக்கு செய்திருக்கிறீர்களோ அந்த அந்த அநியாயத்திற்கு இயக்கவாறு அந்த சகோதரனுக்கு உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாது எடுத்து கொடுத்துருவான் ஒரு கட்டத்துல உங்களுடைய அந்த நன்மைகள் எல்லாம் தீர்ந்து போச்சுது நீங்க அடுத்த உங்களுக்கு அநியாயம் பண்ணிருக்கிறீங்க உங்களுடைய நன்மைகள் எல்லாம் எடுத்து அல்ல அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுத்துடுறான் கொடுத்து கொடுத்து கடைசி உங்களுடைய அந்த சேமிப்பு எல்லாம் போயிருது நன்மை சேமிப்பு எல்லாம் போயிருது இப்ப என்ன பண்ணுவான் அல்ல கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லை அவன் வரக்கூடிய அந்த தீமை அநியாயம் செய்யப்பட்டான் பாதிக்கப்பட்டோம் வராமாரி அவனுடைய தீமை அவன் ஏதாவது தவறு தீமைகள் செய்திருப்பான் பாவம் சித்திருப்பான் அதையெல்லாம் தூக்கி ஓன் தயில வச்சு விட்டுருவான் ஏன் நீ அநியாயம் செய்த காரணத்தினால நன்மையை நடந்து அவரது தீமையை நீ சுமந்துட்டு போக வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்று சொல்லி ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் உங்களுடைய நல்லறங்களை அழித்து நாசமாக்கக்கூடிய ஒரு செயல் என்ன என்று சொன்னால் பிறருக்கு அநியாயம் செய்யறது பிறருக்கு அநீதி இழைக்கிறது பிறரை ஏமாத்துறது துரோகம் பண்றது ஒரு சொல்றது இந்த மாதிரியான பண்புகள் இருந்தது என்று சொன்னால் நீங்க உடனே மன்னிப்பு கேட்டு விடுங்கள் என்று சொல்லி ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் ஏன் இந்த நிலைமை என்று சொன்னால் இந்த அநீதி இழைக்கக்கூடியவர்களை வந்து அல்லாஹு அபுல்லமின் விரும்பவே மாட்டான் லாஹிபுல் அலிமின் அநீதி இழைத்தோரை அல்லாஹ் விரும்பவே மாட்டான் அல்லாஹ் குரான்ல சொல்றான் ரபுல் ஆலமீன் விரும்பாத ஒரு செயல் எது என்று சொன்னால் பிறருக்கு அநீதி இழைக்கிறது நாம் அந்த உலகத்துல முஸ்லிம் மற்ற சமுதாய மக்கள் அல்லாது நம்பாத மக்கள் அது வேற ரகம் முஸ்லிமா இருக்கக்கூடிய நம்முடைய என்ன எப்படி இருக்குது அல்ல நம்மளை விரும்பணும் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் வந்து அல்லாஹ் நம்ம விரும்பணும் அதன் மூலமா நம்ம நன்மையை தரணும் நம்ம இறந்த பிறகு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் மறுமேல வெற்றி அடையணும் இந்த உலகத்துல கூட நம்ம நம் நம்ம மேல பார்வையை செலுத்தி நம்ம நல்ல நன்மை கொண்டு வர வேண்டும் சொல்லிதான் நம்ம இந்த உலகத்துல வந்து நம்ம எல்லா காரியத்தையும் அல்லாவுக்காக வேண்டி செய்கிறோம் அல்லா விரும்பணும்னு செய்யறோம் அந்த அல்லாவே எப்ப நம்மளை விரும்ப மாட்டான் என்று சொன்னால் நாம நம்ம எப்ப விருப்பான் என்று சொன்னால் பிறருக்கு அநீதி இழைக்கும் பொழுது பிறருக்கு அநியாயம் செய்யும் பொழுது பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது அல்லாவின் நம்மளை விரும்பவே மாட்டான் நம்ம அதனால நஷ்டத்துக்கு தான் ஆளாவும் நாளை மறுமை நாளில் நம்ம நஷ்டம் அடையக்கூடியவர்களாக்க சாப மண் சமல உண்மா அநியாயத்தை செய்தவன் அநியாயத்தை சுமந்தவன் நஷ்டமடைந்து விட்டான் அல்லாஹ் குரான்ல சொல்றான் எவன் ஒருத்தன் பிறருக்கு அநீதி இழைக்கிறானோ அநியாயம் செய்யறானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று அல்லாஹ் ரபுலாரமின் கடுமையா நம்ம எச்சரிக்கிறான் அப்ப பிறருக்கு நம்ம ஏதாவது பாவம் துன்பம் அதாவது அவதூறு சொல்றது ஏதாவது காரியங்கள் பிறருக்கு நம்ம செய்திருந்தோம் சொன்னால் அதுல இருந்து நம்ம உடனே அவன் மன்னிப்பு கேட்டு திரும்ப திருந்தணும் ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்துடைய கொள்கை என்ன என்ன நிலைப்பாட சொல்லுதுன்னு சொன்னா மற்ற மதங்கள் மாதிரி இல்ல இஸ்லாமிய மார்க்கத்தை போய் மற்ற மதங்கள்ல மற்ற கொள்கைல என்ன பண்ணுவோம் ஏதாவது எங்கேயா போய் கொள்ளையடிச்சுட்டு வந்து உண்டியில் கொண்டு போட்டா கடவுள் மன்னிச்சுருவாரு அப்படின்னு சொல்லுவான் அவங்களுடைய நம்பிக்கை அப்படி கடவுளுக்கு ஏதாவது செய்துட்டா நம்ம என்ன தவிர்த்தாலும் கடவுள் நம்ம தண்டிக்க மாட்டாரு யாரு என்ன செய்தாலும் கொலை பண்ணாலும் கொள்ள அடிச்சாலோ அது கடவுளுடைய உண்டில் கொண்டு போய் ஏதாவது போட்டுட்டா கடவுள் மன்னிச்சுவாரு இது அவங்களுடைய நம்பிக்கை ஆனா இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள்ல மட்டும் குறை வச்சாதான் அல்ல மன்னிப்பான் அல்ல எப்ப நம்மள மன்னிப்பான் அவனுடைய காரியங்கள் விஷயத்த ஏதாவது குறை வச்சா அல்ல நாடுனா மன்னிச்சிருவான் இன்னல எடுத்துனோபியா அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க அல்லாட்ட வந்து நம்ம பாவம் மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டு கதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படியே நம்ம விரட்டி விட மாட்டான் நீ மன்னிப்பு கேட்டா உன்னை மன்னிக்க கூடிய யா இவாதி இல்லதுன்னா அசிரபு அல்லா அனுப்பு செய்யும் என்ற அகத்து தங்களுக்கு தாங்களே பாவம் செய்துவிட்டு என்னுடைய அடியார்களே அல்லாவுடைய அருள்ல நம்பிக்கை வளர்க்காதுங்க அல்லா இப்படி சொல்றான் நீங்க அல்லாவுடைய அருள்ல ஒரு நாள் நம்பிக்கை விளக்காதீங்க நீங்க என்ன தவறு செய்தாலும் அல்ல மன்னிப்பு மன்னிப்பை வழங்குவான் நீ மன்னிப்பு கேட்கணும் நீ மன்னிப்பு கேட்கக்கூடியவனா இருந்தா என்று சொன்னால் அல்ல மன்னிப்பு வழங்கக்கூடியவனா இருக்கான் எப்ப மன்னிப்பு வழங்குவான் அவங்க தான் மன்னிப்பு வழங்குவான் ஆனா அதே நேரம் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு ஏதாவது பாவமோ ஏதாவது துன்பமோ இழைத்தாள் என்று சொன்னால் அநீதி இழைத்தாள் என்று சொன்னால் அந்த மன்னிதன் மனிதன் மன்னிக்காத வரைக்கும் சக மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லா மன்னிக்க மாட்டான் அல்ல அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்க மாட்டான் அந்த மனிதன் மன்னிக்கணும் அப்ப நம்ம என்ன செய்யணும் பிற சகோதரர்களுக்கு ஏதாவது தவறு தீங்கு இழைத்தோம் என்று சொன்னால் அநீதி இழைத்தோம் என்று சொன்னால் அவங்க கிட்ட உடனடியாக மன்னிப்பு மரணிப்பதற்கு முன்னாடியே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு அவங்க மன்னித்தால்தான் மன்னிப்பான் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அப்படி மன்னிப்பு கேட்காம வந்து நாளை மறைமுறை நஷ்டவாளியா போயிடும் அப்பதான் நாளை மறைமுறை அநீதி அநீதியோடு சுமந்துட்டு வரக்கூடியவன் நஷ்டவாளியா போயிடும் ஒரு முஸ்லீம் என்பவன் வந்து பிறருக்கு அநீதி இழைக்கக்கூடியவன இருக்க மாட்டானே சொல்ல சொல்றாங்க ஒரு முஸ்லீமா இருக்கக்கூடியவன் அநீதி தவறுதலா இணைச்சாலும் அது மன்னிப்பு கேட்கணும் முயற்சி பண்ற அளவுக்கு என்ன பண்ணணும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தராத அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்கணும் அது முஸ்லீமு அகுலிமுஸ்லி முகு ரசோல் சிலா சொல்லுகிறார்கள் ஒரு முஸ்லீம் எப்படிப்பட்டவனா இருப்பான்னு சொன்னால் பிறருக்கு அநியாயம் செய்ய மாட்டான் அநியாயம் செய்ய மாட்டாங்கிறது மட்டும் இல்ல அவனுக்கு யாராவது அநியாயம் செய்தாலும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான் இதுதான் முஸ்லிமுக்கு ஒரு அடையாளமா ரசோல்லா சொல்றாங்க முஸ்லிம் எப்படி இருக்குன்னு அப்படி அநியாயம் இணைக்கக்கூடிய அவன் முஸ்லீம் இல்லைங்கிற மாதிரி ரசூலோட கருத்து வருது ஒருத்தர் அநீதி இணைக்கிறான் என்று சொன்னால் அவன் முஸ்லீம் கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்துல ரசோல்லா சொல்றாங்க அப்போ ஒரு முஸ்லீம் என்பவன் பிறருக்கு எந்த வகையிலையும் வந்து அநீதி இழைக்க மாட்டான் அதே மாதிரி பிறருக்கு அநீதி அநீதிக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டு கைவிடவும் மாட்டான் ரசோல்சலா சொல்றாங்க அப்ப பிறருக்கு நம்ம அணியாச்சு ஆட்டாலும் பரவாயில்ல ரோட்ல ஒருத்தர் போட்டு அடிக்கிறான் அவன் எந்த தப்புமே செய்யல பாவப்பட்டவனா இருக்கான் நம்ம பார்த்துட்டு கண்டு காணாம போனோம்னா நம்ம ஒரு முஸ்லீம் கிடையாது நம்ம முஸ்லீமா இருந்தோம்னு சொன்னா அதை கேட்கணும் அவன் அநியாயம் செய்ய அநியாயம் இணைக்கக்கூடியவன் வந்து அவன் அவன் சேர்ந்த தவறு இருந்தால் அவன்கிட்ட நம்ம எதிர்த்து கேட்கணும் அப்படி கேட்கக்கூடியவன் தான் அவன் முஸ்லீமாக இருக்க முடியும் என்று சொல்லி ரசோத் சலாஹ் செல்லம் அவர்கள் பிறருக்கு வந்து அநீதி இழைக்க கூடாது என்பதில் வந்து ரொம்ப கவனமாக மக்களுக்கு இருக்க சொல்கிறார்கள் இப்ப ஏன் என்று சொன்னால் அப்படி அநீதி இழைக்கப்படும் பொழுது அந்த அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவன் கையேந்து இறைவன் பிரார்த்தனை செய்தால் அதை அல்ல உடனே ஏற்றுக்கொள்வான் அவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில வந்து எந்த திரையும் கிடையாது என்று சொல்லி நபீல் நாயகம் தல்லாரை சொல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் அப்ப வந்து நம்ம இது வந்து இந்த உலகத்தில் மறுமையில நம்முடைய நன்மை போறது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல கூட நம்ம பல நேரங்களில் வந்து அதனால பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுரும் இந்த உலகத்திலேயே வந்து நாம வந்து இந்த பிறருக்கு அநீதி இழைத்தோம் என்று சொன்னால் அந்த அநீதிக்கான அந்த தண்டனை வந்து அல்ல இந்த உலகத்திலேயும் நம்முடைய அந்த பாதிக்கப்பட்டுள்ள பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலேயும் தண்டனை தரக்கூடியவனா இருக்கிறான் அது நடந்து நம்ம கண் முன்னாடியே இந்த உலக வாழ்க்கையில நம்ம முன்னாடியே நிறைய பேரை பாக்கலாம் சில பேர் வந்து பாதிக்கப்படும் பொழுது அந்த பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்யலாம் பிரார்த்தனை செய்து அவன் யாருக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறானோ அவங்க வந்து அந்த அநீதி அந்த துன்பத்திற்கு ஆறாகும் பொழுது இவன் சொல்றான் நான் இன்னைக்கு அவனுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணேன் இன்னைக்கு நடந்துட்டு வெளியே சில பேர் வெளியே சொல்லுவாங்க சில பேர் மாசுக்குள்ள நினைச்சிருவேன் இவனுக்கு அவன் இன்னெல்லாம் துவா கேட்டான் தெரியுமா அல்ல கரெக்டா கொடுத்துட்டான் நம்ம நினைக்கிறோமா இல்ல நடக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது பலருக்கும் நடந்திருக்கும் நபீர் நாயக் சல்லாரே சிலமகன் காலத்துல கூட அந்த சாபாக்கள் அவங்களும் சிலருக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணிருக்கிறாங்க அது கண் முன்னாடி நடந்ததாக சில வரலாற்று சம்பவங்கள் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதுல ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை நம்ம இரண்டாவது முறையில பார்க்குறோம் அலமதுல்லா ரூமீன் குரிய எல்லாம் அல்ல அல்லாது நான் நினைக்கிறார்களே ஒரு முஸ்லீம் பிற முஸ்லிமுக்கு அநீதி இழைக்க கூடாது அப்படி அநீதி இழைத்தால் அவன் உடனடியாக மன்னிப்பு கேட்டு திரும்பிக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை பற்றி நாம் முதல் பார்த்தோம் அப்படி அநீதி இழைக்கும் பொழுது அந்த பாதிப்புக்குள்ளானவன் அநீதி இழைக்கப்பட்டவன் அல்லாவிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்தான் என்று சொன்னால் அதை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை ரசூசல் அரசின் அவர்கள் நமக்கு எச்சரித்த செய்தியையும் பார்த்தோம் அப்படி பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனுக்கு எதிராக அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கூட சில நேரங்களில் தண்டனைகளை விடுவான் என்பதை நம்ம நிகழ்காலத்தில் பார்த்தாலும் ஒரு வரலாற்று சம்பவமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சயீத் பின் ஜெயித் என்று சொல்லக்கூடிய நபி அவருக்கும் ஒரு பெண்மணி அர்வா பிந்து அருவா பிந்து ஓய்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அந்த பெண்மணிக்கு இடையில வந்து வீடு சம்பந்தமாக தகராறு வருது அந்த பெண்மணி இவங்களுடைய அந்த அருவா இருக்கிற அந்த பெண்மணி சயீதோட வீடு வந்து எனக்கு அதில் ஒரு பொருதி எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாக ஒரு வழக்கு கொடுக்குறாங்க வழக்கு கொடுக்கும் பொழுது சயித் அவர்கள் ரொம்ப மனமுடைஞ்சு போயிடறாரு இப்படி அந்த இடத்த வந்து நம்ம கூடாதுன்னு சொல்லி அபகரிக்க நினைக்கிறாங்களா அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு அந்த இடத்தையும் நீனே வச்சிக்கியோ உன்னே நான் விட்டுறேன் அந்த இடத்தையும் விட்டுறேன் நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் சொல்லிடுறாரு ஏன் சொல்லிட்டு சொல்றாரு நபி சொல்லா அலேசுன்னு சொல்லிடுறார்கள் ரபிசல்லு சொன்னதாக அவங்க சொல்றாங்க யார் ஒருவர் பேருடைய இடத்திலே ஒரு ஜான் நிலத்தை அபகரிக்க நினைக்கிறாரோ அபகரித்தாரோ அவர் நாளை மறுமை நாளில் ஏழு பூமியை கழுத்துல அந்த இடத்த மாதிரி ஏழு பூமி ஏழு மடங்கு நினைக்கிற இடத்த வந்து கழுத்துல மாலையாக போட்டு சுமக்க முடியாம தண்டனை அனுபவிப்பார் என்று ரசூல் செலாசின எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் அதனால இவ அபகரிச்சாங்கன்னு சொன்னா இவங்களுக்கான தண்டனை அனுபவிச்சுக்கிடுவாங்க மறு அப்படின்னு சொல்லிவிட்டு இறைவன் அந்த இடத்துல பிரார்த்தனை பண்றாரு அல்லாஹும இன்ன கானத் ஹாசிபத்தன் இந்த பெண்மணி பொய்யராக இருந்தாள் என்று சொன்னால் இவன் சொன்னது பொய்யா இருந்தது என்று சொன்னால் இறைவா இந்த உலகத்திலையும் இவளுக்கு ஒரு தண்டனையை கூடுமா பசரகா அவளுக்கு கண்ணை குருடாக்கி விட்டுரு பார்வை இல்லாம இந்த பெண்மணி ஆக்கி விட்டுரு வகுதுஹாஹா அவ வந்து அவளுக்கு வீட்டுல எந்த வீட்டுல வந்து வீட்டை வந்து அபகரிச்சாலோ அந்த வீட்டுல அவளுக்கு சவப்புலியை ஏற்படுத்திரு அப்படின்னு சொல்லி அவரு அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாரு அந்த பெண்மணியோட பார்வை போயிடணும் அந்த பெண்மணி அந்த வீட்டிலேயே செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவக்குழிவு ஏற்பட்டு அந்த இடத்துலேயாவது சாவறதுக்கான எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன பிரார்த்தனை பண்ணுறாரு பிரார்த்தனை பண்ணதை வந்து அந்த செய்தியை வந்து முகமது பின் ஜெயீத் என்று அவர் வந்து அந்த அறிவிப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார் அவர் அதை விஷயத்தை தெரிஞ்சு பிற்காலத்தில் அந்த பெண்மணியை பார்க்குறாரு பார்க்கும் பொழுது அந்த பெண்மணி கண்ணு தெரியாமல் செவரை தடவி தடவி நடந்து போகிறத பார்த்துருக்காரு நடந்து போகிறது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி புலம்புறதை கேட்குறாரு என்ன புலம்புறது செய்திடைய வாக்கு பலித்து விட்டது அவருடைய பிரார்த்தனை பலித்து விட்டது நான் போய் சொன்னதுக்கு தன்னனை அனுபவிச்சேன் சொல்லி அந்த பெண்மணி புலம்பிக்கிட்டே சிவர தொடவி தொடவி நடந்து போனதை நான் பார்த்தேன்னு சொல்லி அந்த அறிவிப்பை எழுதினவர் வந்து நமக்கு இப்போ வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார் அதே மாதிரி அந்த பெண்மணி வந்து கொஞ்சம் காலகட்டத்திலேயே அவர் வீட்டிலேயே சின்ன கிணறு கிடந்து தான் அந்த கிணறுலேயே கால் தவறி உளுந்து அதிலேயே மூழ்கி மரணித்ததாகவும் செய்தியில் பதிவு செய்திருக்கிறாங்க அந்த அந்த பெண்மணிக்கு எதிராக இவர் என்ன பிரார்த்தனை செய்தாரோ அது அந் அந்த காலகட்டத்திலே நிறைவேறியது வந்து இந்த வரலாற்று சம்பவத்தில் நம்ம பார்க்க முடியுது அப்போ இது வந்து நமக்கு செய்தி வரலாறு நமக்கு பதிவு செய்ய என்ன பாடத்தை நம்ம காட்டுதுன்னா இதே மாதிரி இந்த காலகட்டத்திலேயே நடக்கும் நாம் பிறருக்கு அநீதி இழைத்தாலோ பிறருக்கு அநியாயம் செய்தாலோ பிறருக்கு துரோகம் செய்தாலோ பிறரை ஏமாத்தினாலோ மோசடி பண்ணாலோ அவதூறு சொன்னாரோ அவருக்கு எதிராக என்னென்ன நம்ம அநியாயத்தை கட்ட விழித்து விட்டோமோ அதுக்கு எதிராக அந்த மனிதர் அந்த பாதிக்கப்பட்டவர் அநியாயம் இழைக்கப்பட்டவர் வந்து இறைவன் கண்ணீர் மல்க கதறி கையேந்தி பிரார்த்தனை செய்தார் என்று சொன்னால் அல்லா வந்து இந்த உலகத்திலேயே அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுக்க அவர் கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு அல்ல ஆளாக்கி விடுவான் அப்போ இந்த தண்டனையை வந்து நம்ம அஞ்சுக்கிடணும் ரசூத் சல்லா அலி செல்லம் மகிண்ட ஒரு எச்சரிக்கையை எந்த இடத்துல சொல்கிறார் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டு பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கும் அவருக்கும் இடையில எந்த திரையும் கிடையாது என்று அந்த எச்சரிக்கை எப்போது சொல்கிறார் என்று சொன்னால் முவாத் அலிவன் அவர்களை வந்து எமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைக்கிறாங்க அப்படி அனுப்பி வைக்கும் பொழுதுதான் இந்த எச்சரிக்கையை சொல்றாங்க முவாத் அவர்களை வந்து ஆளுநராக அனுப்பி ஏன்னா பெரும்பாலும் ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தான் அநியாயம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு சாதாரண மனிதன் சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயத்தை விட ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு கூட்டத்துக்கே அநியாயம் செய்ய முடியும் ஒரு பெரிய சமுதாயத்துக்கே அநியாயம் செய்ய முடியும் அப்ப அநியாயம் செய்வதற்கான அதிக வாய்ப்பு பெரும் அநியாயம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து இந்த எச்சரிக்கை இருக்க வேண்டும் அப்படி மனசில் வச்சிருந்தா தான் அவங்க ஆட்சி பொறுப்பை சரியாக நடத்துவார்கள் என்பதை குறிக்கும் விதமாக ரசூ செல்லி செல்வம் அவர்கள் முவாதவர்களுக்கு இந்த எச்சரிக்கை அந்த வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறார்கள் இப்போ இந்த எச்சரிக்கைகள் மூலமாக நாம பெறக்கூடிய படிப்பினை என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாள் காலத்திலே வந்து பிறருக்கு ஏதாவது அநியாயம் அநீதி துரோகம் ஏமாற்றியதாக செய்துதோம் என்று சொன்னால் அது இந்த உலகத்திலேயே அந்த மனிதரை சந்தித்து அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கான நஷ்டகளை வழங்கி நாம் இறைவண்டம் கிடைக்கக்கூடிய தண்டனையில் இருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அப்படி இந்த உலகத்திலேயே நம்முடைய பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்ல உங்களை என்னை ஆக்கி கொண்டிருவானா என்று குறித்து வரைவனா என்று சொன்னோம்